கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அதாவது ஏன் இதை வந்து வெளியே சொல்கிறீங்க, ஏன் நிறைய பேருக்கு சொல்ல ஆசைப்பட்றீங்க, இது ஏன் அடுத்தது? அதுதான் அவருக்கு இந்த லாஸ்ட் கொஸ்டின். இதுதான். ஒரு பாட்டோ ஒரு விஷயமோ எதுக்காக நான் எனக்காக எதுக்கு இதை பாடப்படுது, எதுக்காகன்னு அப்படிதானே? நீங்கள் எதுக்காக இது செய்யப்படுது அப்படி எடுத்துக்கலாமா இதை? நான் ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய மனிதனாக மாறிட்டேன். நான் சமூக ஒழுக்கத்தில், பொருளாதார ஏற்றத்தாழ்வில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டேன். நான் மனிதனும் தெய்வமாகலாம்னு ஒரு வீடியோ இருக்கும், அதில் போட்டிருப்பேன். ஆனால் இங்கே உங்களுக்கு பதில் சொல்கிறேன். டாட்டா. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு செய்யறதுக்கு ஒரு வழி உண்டா அப்படின்னு நான் தேடினேன். உண்டுன்னு ஒரு பதில் கிடச்சிது. அதனால எல்லாருக்கும் சொல்கிறேன். எல்லா பிரச்சனைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனை இருக்கும், நிறைய பிரச்சனைங்க இருக்கும்ல. ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு ஒரு தீர்வு இருக்கும், அப்படிதானே? நீங்கள் வண்டி ஓட்ட கற்றுனா டிரைவிங் ஸ்கூல் போகணும், நீச்சல் கற்றுக்கணுன்னா நீங்கள் ஸ்விம்மிங் பூலுக்கு போகணும், பாக்ஸிங் கற்றுனா நீங்கள் பாக்ஸர் கிட்டே போகணும். இது மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் போகணும். நீங்கள் ஒரு மொழி கற்றுக்கணும், இல்லை ஒரு கம்ப்யூட்டரில் இருக்கணும், ஒரு மெக்கானிக்கல், இல்லை எலக்ட்ரிக்கல், நிறைய ஃபீல்டு மாறி மாறி இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும். எல்லா ஃபீல்டுலேயும் நீங்கள் போகிறதுக்கு தயாராக ஒரு ஆளாக ஆகணும்ல. அந்த கேள்விக்கான பதில் என்கிட்ட வந்தது எனக்கு எனக்கு அப்போது ஒன்றை செஞ்சால் எல்லாத்தையும் அடைய முடியும்னு இருந்தது எனக்கு. கரியதோர் முகத்தில் ஒத்த கற்பகத்தை கைத்தோழ கலைகள் நூல்கள் ஞானம் கருத்தில் வந்து உதிக்கும். புத்தகமோ மற்ற அறிவோ மற்றவங்க பேசுறதெல்லாம் இருந்தாலும் கூட எனக்கு புரியணும்ல. ஒன்று முத்தாய்ப்பா என்கிட்ட ஒன்று புரியணும்ல. ஒரே விஷயம் பாடம் நடத்துறாரு எல்லாருக்கும், எல்லாருக்கும் புரியுறதில்ல உட்காந்துக்கிற மாணவர்களுக்கு. அந்த புரிஞ்சு கொண்ட மாணவனுக்கு ஏதோ உள்ளே இருக்கும்ல, ஏதோ ஒன்று இருக்குது இல்லை, அது என்னான்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லை. இப்போது ஐக்யூ லெவல்னு ஒன்று சொல்கிறாங்க, புரிஞ்சுக்கிற லெவல்னு ஒன்று சொல்கிறது, இது மாதிரி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவோம்ல. அது எல்லாத்துக்குமான ஒரு தீர்வு இருக்குது அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேன். இதே எல்லாருக்கும் சொல்லியும் பார்த்தேன். இப்போ என்கிட்ட வரவங்களுக்கு அந்த பயிற்சியும் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கள பார்க்கலாம், வேற ஒரு ஆளாக வேலை செய்வாங்க. சராசரியாக இருக்கிற மனிதனுக்கும் என்னோடய பயிற்சி செய்கிற மனிதனுக்கும் வித்தியாசம் இருக்கும். புரிஞ்சுக்கிறது, தெளிவாக இருக்கிறது, கட் அண்ட் ரைட்டாக பேசுறது, முடிய முடியாதுன்றதுல தெளிவாக இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். அந்த இடத்த புரிஞ்சு வச்சதுனால நான் செஞ்சுன்னு இருக்கிறேன். ஒன்று அந்த பக்கம். என் பக்கம் வந்து அவங்க நல்லா இருக்கிறாங்க, நானும் நல்லா இருக்கிறேன். எனக்கும் லாபம் இருக்குது, பெனிஃபிட் இருக்குது எனக்கு. இப்போ நாலு பேர் போகிறாங்க, யாரோ ஒருத்தர் ஒன்று ஏதோ ஆகுது, இந்த மாதிரி மூன்றாவது கண் இருக்குது நமக்கு அப்படின்னா அவர் அனுபவிக்கிறார். நான் பேசுறதை விட அவங்க தாண்டி வரணுன்றதுக்காக நான் அசிங்கமாலாம் கூட பேசினேன். எதுக்காக நான் அசிங்கமாக பேசினேன் அப்படின்னா, கண்டமேனிக்கு எல்லாம் வந்துடக்கூடாது, யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் வரணுன்றதுக்காகவே நான் அசிங்கமாக பேசினேன். ஃபில்ட்ரு போட்டேன், அப்போ கூட ஆள் வந்தாங்க. எதனால் அப்படின்னா, கேட்டு போட்டுனா கூட எகிரி குதிப்பாங்க, உள்ளே ஏதோ இருக்குதுன்னு சொன்னான்.
தங்கம் இருக்குது, புதையல் இருக்குதுன்னு சொன்னால் தைரியம் இருப்பான். அந்த தைரியத்தில் தான் பேசினேன். அப்படி தான் ஆளையும் சேர்த்தேன். இப்போ எங்களுக்கு பிரச்சனை என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால், ஓ இது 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 இந்த விஷயம் இவங்ககிட்ட விசேஷமாக இருக்குதுன்னு தெரிய வரும்போது இவன் பெ பெருசாக ஆகிறான்றதுக்காக அதுக்கும் கேஸை போட்டு எனக்கு இன்னும் விளம்பரப்படுத்திட்டாங்க. நான் வளர்த்தும் போல, அடுத்த கட்டத்துக்கு நான் எத்தனை போல, அடுத்த கட்டத்துக்கு மக்கள் எத்தனை போயிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு திருச்சிற்றம்பலம்னு ஒரு உயர்வான வார்த்தை, அதை கேவலமாக பேசுகிற மாதிரி பேசக்கூடாதுன்னு சொன்ன உடனே உடனே போலீஸில் போய் பெட்டிஷன் கொடுத்து டிவிலலாம் டிவியில் நான் போய் ஆடு கேட்டதுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் நாங்கள். இப்போ ஒன்றுமே இல்லாமல் சிவயோகி யோகக்குடில் சிவகுமார் தன்னைத்தானே சிவன்னு சொல்கிறாரு, எல்லாம் ஃபேமஸ் ஆக்கி விட்டான். இதை விட இன்னும் கொடுமை, ஒரு மதத்தில் அசிங்கமாக இருக்குதுன்னு சொன்ன உடனே அவங்க ஒரு கூட்டமாக சேர்ந்து கொடியை பிடிச்சி குண்டாஸ் போகிற வரைக்கும் போய் அல்மா குண்டாஸ் கேன்சல் ஆகிட்டு என்னடா பிரச்சனைனா, அப்போ கூட ஒன்று மட்டும் ஸ்குவாஷுக்கு போனால் மீதி ரெண்டு கேஸ் அப்படியே தான் இருக்குது, கோர்ட்டுக்கு விட மாட்டேன்றாங்க. ஓ அப்போ வந்து எனக்கு வந்து அசாத்திய தைரியம் வருது எனக்கு. ஓ இது வந்து அல் ஒரு அபரிதமான ஒரு உண்மை, இந்த உலகம் இதை சந்திச்சேன்னா எல்லாரும் அமைதியாயிடுவாங்க, கொண்டாட்டம் ஆகிடுவாங்க, ஜாதிய ஏற்றத்தாழ்வு, மத ஒழுக்கம் இதெல்லாம் போயிடும், மனிதன் மனிதனாக வாழ்வான் பரிபூர்ணமாக. அப்படி ஒரு விஷயம் நான் வச்சுங்கிறேன்னு எனக்கு புரிய வருது. அதனால் நான் சொல்லினே இருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். வாரம் வாரம் satsang பண்ணுறது, ஒரு ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸ் வச்சு நடத்துறது, டைம் மெயின்டைன் பண்ணுறதுக்காக டைம் பற்றி ஒரு கோர்ஸ் நடத்துறது, மொத்தத்தில் எல்லா மனிதனுமே தெளிவாக்கி விட்டா அவங்களுக்கு அப்பப்போ நான் பத்து காசு இருபது காசு பிச்சை போட வேண்டியது இல்லை. நிரந்தரமாக ஒரு விஷயத்தை நான் சொல்லி கொடுத்துட்டேன்னா அவங்க அழகாயிடுவாங்க. அந்த நினப்பில் தான் செஞ்சேன். நீங்கள் என்னை சந்தித்து நீங்கள் என்னை தெரிஞ்சுக்கினீங்கன்னா நீங்கள் மாறிடுவீங்க. பிரிறீங்க, உங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, இப்போ ஒரு கேள்விக்கு பதில் எழுதி வைங்க, என்கிட்ட பயிற்சி எடுத்துக்கோங்க. நாற்பது நாள் பொறுத்து அந்த கேள்விக்கு பதில் வேறவா இருக்கும், மாறிட்டு இருக்கும். நீங்கள் மாறிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிற ரெண்டு நண்பர்களையும் நான் அப்புறமா கூட கேட்டுக்கலாம். இவர் உங்களுக்கு தெரிஞ்சவராக இருந்தால் அவர்கிட்ட கேளுங்க, அவர் தெரிஞ்சவரா யாருமே இல்லாத புது ஆள்கிட்ட கூட நீங்கள் கேட்கலாம், உண்மைதானா அப்படின்ட்டு. இந்த பயிற்சி இதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்கலாம் சொல்லிட்டு போயிடறாங்க. இந்த பாட்டு உதாரணத்துக்கு சொன்னல, அவர் வந்து என்னுடைய குரு சிவவாக்கியர் அப்படின்ட்டு. பட் இங்கே என்ன நடந்துருக்குதுன்னா இன்னொரு பக்கம் ஒன்று இருக்குது. இந்த விஷயத்துக்காக வந்து கரிமீன் சாப்பிடக்கூடாது, இந்த அந்த மாதிரி பல ஒழுக்கங்கள்லாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு இந்த நீங்கள் அடையிறதுக்கு இதெல்லாம் பண்ணணும். நான் அதையும் பிரேக் த்ரூ பண்ணி வச்சுக்கிறேன். உணவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, திருமண வாழ்க்கைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் அதெல்லாம் விட்டுருங்க. ரெண்டு விஷயத்தை விட்டுருங்க கூட அடிக்கடி சொல்லிக்கிறேன். காமத்தையும் போட்டி மனப்பான்மையை விட்டுட்டிங்கன்னா அந்த உலகம் அழகானது. ரெண்டே விஷயந்தான் உங்களை போட்டு தாக்கும். ஒன்று, உங்களுக்கு காமமும் மனசுக்குள்ளே முண்டை மூளையில் வேலை செய்யும். இல்லைன்னா போட்டி, அவரோட இவரோட சிறப்பான. இரண்டு இல்லைன்னா பாருங்கள் நல்லா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அபரிதமான விஷயங்களும் உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். அப்படி ஒன்று நான் மட்டும்தான் இல்லை, நமக்கு முன்னாடி நிறைய தாத்தாங்களாம் இதை அனுபவிச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு மாடு மேய்ச்சிருந்த மூலன் ஒரு மூணாயிரம் புக்கு எழுதுகிறாரு, மூணாயிரம் பாட்டு எழுதுகிறாரு சிவாகமம். அதையே சரியாக படிக்காமல் திருமந்திரம்லேயே மனப்பாடம் பண்ணி எல்லாருக்கும் சொல்லின்னு இருக்கிறாங்க. இதை விட ஒரு பெரிய குத்து அவர் செத்துட்டாரு, இன்னொரு ஆள் உள்ள போட்டாங்கன்றாங்க.
மாடு மேய்க்கிறதுக்கு அறிவு இருக்குமா இருக்காதா? இருக்காதுன்னே நினைக்கிறானே அவன். அவன் வாரம் ஆன்மீகத்தில் இருக்கிறானே. இப்போ அதில் ஒரு இன்னொரு பிரச்சனை இருக்குது, இந்த ஆள் எல்லாரையும் திட்டுறாருன்ட்டு. இந்த மாதிரி தப்பு தப்பாக சொன்னால் சொல்லணுமா இல்லையா? ஒரு பக்கம் ஆன்மீகத்தை திருத்திருத்து, ஒரு பக்கம் ஆன்மீகவாதிகளை உருவாக்குறது, ரெண்டு வேலை செய்கிறேன். போகிற போக்கிலேயே வழியில் முள் எதனா அந்த எடுத்து போட்டு போவோம் தானே, ஒரு அழகான தடத்தை ஏற்படுத்திட்டு போகிறேன். ரெண்டாவது, நீங்களே உங்கள் தடத்தை ஏற்படுத்திக்கலான்னு வர சொல்கிறேன். யாரும் நீங்கள் யார் பின்னாடி நீங்கள் என் பின்னாடி வாங்க, என்ன மாதிரியே வாழுங்க, என்ன மாதிரி டொம் டொமி வச்சிங்க. ரொம்ப சாதாரணமாக இருப்பேன் நான். ஆனால் யதார்த்தவாதி, கடவுள் எனக்கு தெரியும், அதை தான் சொல்லித்தரேன். எல்லோரும் கடவுள் தெரியாமல் தான் குழம்பினுக்கிறாங்க. மதத்துக்குள்ளே ஏன் இருக்கிறோம்? கடவுள் புரியாது. கடவுள் இப்படி தான் இருக்குதுன்னு புரிஞ்சிச்சேன்னா மதம் தேவைப்படுமா? நம்பிக்கையினால தான் நீங்கள் பத்து விதமாக நம்புறீங்க. உண்மைக்கு நம்பணுமா என்ன? இதுதான் உண்மை. நான் எப்படி நம்புனீங்களா அப்படியா இருக்கும். ஒரு பெண்ணை பற்றி நான் ஆயிரத்தி எட்டு கற்பனை பண்ணலாம், நேராக பார்த்துட்டா எப்படி உங்களுக்கு புரியுதா? அப்படி தானே. மாதிரி கடவுள் கடவுள் புரிஞ்சதுனால எல்லாருக்கும் சொல்லின்னுக்கிறேன். இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போக பார்க்குறேன். எவ்வளோ தூரம் போகணும்னு எனக்கு தெரியாது. நான் அந்த மாதிரி முடிவும் பண்ணல. நான் பாட்டுன்னு அழகாக இந்த வேலையை செஞ்சுன்னு இருக்கிறேன். நல்லா இருக்குது எனக்கு. கடவுள் பேசுறது, கடவுள் சொல்கிறது, இது மாதிரி கேள்வி கேட்கும்போது பதில் சொல்கிறதுலாம் எனக்கு பிடிச்சிருக்குது. நான் என்ஜாய் பண்ணுறேன். நீங்களும் சேர்ந்து என்னை கூட என்ஜாய் பண்ணிக்கலாம். ஓ, இந்த கேள்விக்கு இப்படி ஒரு பதிலாக என்ஜாய் பண்ணிக்கலாம். வெறுப்பானாலும் நீங்கள் கேள்வியை கேட்கலாம், தப்பாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதுதான் சுதந்திரமும் கொடுத்து வச்சுக்கிறேன். சத்சங்கம் எதுக்கு அப்படின்னு கேட்டால், நான் சொல்கிற பதில் உங்களுக்கு திருப்தியாக இல்லாமல் இருக்கலாம், தப்பாக இருக்கலாம். இப்போ பிரமிட் பற்றி நான் சொல்லும்போது உங்களுக்கு தப்பாக கூட இருக்கலாம். அது விசேஷமாக இருந்து நான் அதெல்லாம் வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிறேன்ட்டு. அது விசேஷமாக, அது விசேஷம் புரிஞ்சுக்கிற மனுஷன் விசேஷமாக. நீங்கள் எப்படி இருந்தாலும் என்னால் ஜெயிக்க முடியாது. ஏன்? உண்மை ஒன்று தானே இருக்க முடியும். அதை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு புரியலாம், உங்களுக்குன்றதில்ல, நிறைய பேர் உங்கள் மூலயமா நான் நிறைய பேர் சொல்கிறேன். அதுதான் சத்சங்கமே வச்சுக்கிறேன். என்ன பண்ணலாம், நேரில் வந்து கேட்கலாம், நல்லது இல்லை. ஒரு கால் நான் தப்பாக இருந்தாலும் நான் திருத்திக்கலாம் பாருங்கள், தப்பாக இருந்தா. ஆனால் தப்பு தானே நான் கேட்கலாம். அது மாதிரி நீங்களும் என்ன பண்ணலாம், உங்கள் பக்கம் தரப்பதை பேசலாம். இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, அந்த மாதிரி ஒரு உரிமையாக, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இது. நல்ல கேள்வி, நன்றி. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.